புதுக்கடை அருகே வேலைக்கு சென்ற மாற்றுத்திறனாளி பெண்ணின் கணவர் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகேயுள்ள பைங்குளம் காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் ரஜினிகுமார். இவரது மனைவி வனஜா. இவர்களுக்கு கடந்த 16 வருடங்களுக்கு முன்பு திருமணமாகி 2 பிள்ளைகள் உள்ளனர். ரஜினிகுமார் கொத்தனார் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் ரஜினிகுமார் தனது 6 சென்ட் நிலத்தின் வீட்டுமனை பட்டாவை வைத்து மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் 7,17,000 ரூபாய் லோன் எடுத்துள்ளார். லோன் தவணைத் தொகை மாதம் 13,658 ரூபாய் கட்ட வேண்டும். இந்நிலையில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ரஜினிகுமார் வங்கிக் கடனுக்கான மாதத் தவணையை சரியாக கட்டவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வெளியூர் வேலைக்கு செல்வதாக கூறி சென்றுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது மனைவியின் மொபைலில் தொடர்பு கொண்டு உடனே ஊருக்கு வருவதாக கூறியுள்ளார். ஆனால் தற்போது அவரை தொடர்பு கொண்டபோது அவரது மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. ரஜினிகுமார் எங்கு இருக்கிறார், என்ன ஆனார் என்ற விவரம் தெரியவில்லை. எனவே தனது கணவரை கண்டுபிடித்து தர வனஜா புதுக்கடை போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.